ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
சர்வதேசம், தேசம், மாநிலம்னு எல்லா இடங்கள்லையும் பல முக்கியமான செய்திகள் எல்லாமே இருக்கு. அதுக்கு முன்னாடி தூத்துக்குடி தூத்துக்குடி துறைமுகத்தை மையமா வச்சு எழுதப்பட்ட ஒரு புனை நாவல் தான் வேட்டை நாய்கள்.
ம்.
ஜூனியர் விகடன்ல வெளியாகி ஹிட்டான ஒரு தொடர். அது விகடன் பிளேல இன்னைக்கு வந்து வெளியாகிருக்கு. படிக்கிறப்பவே விறுவிறுப்பு குறையாம எழுதியிருப்பாரு நரன். அது கேட்கறப்ப இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. நிச்சயம் கேளுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு.
ம்.
நம்ம ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, முதல் செய்தியா என்ன பேசுறது?
ம்.
இன்டர்நேஷனலா, நேஷனலா அல்லது ஸ்டேட்டா?
இல்ல, அன்னைக்கே இன்டர்நேஷனல் ஷோ அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதனால இன்டர்நேஷனல்லே ஆரம்பிச்சிடலாமா?
ஆமா, இன்டர்நேஷனல்ல நம்ம அதிகமா இதுல போய் நம்ம சர்ச் பண்ணோம் இன்டர்நேஷனல் செய்திகள்னா
ம். Google Chrome.
Google Chrome.
ஆ.
இப்போ கூகுள் குரோமே விற்க சொல்றாங்களாம் அந்த நாட்டு நீதிமன்றம்.
அப்படியா? ம்.
இப்போ நேற்று தான் நீதிமன்றம் உத்தரவு போட்டதுனால இன்டர்நேஷனல் லெவலில் ஒருத்தர் பிடிச்சாரு.
ஆ.
அதே மாதிரி இப்போ கூகுள் குரோமா மோனோபோலியா இருக்கு, எழுபது சதவீத மக்கள் அதான் வந்து பயன்படுத்துறாங்க, இதையா நீங்க விற்க கூடாதுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆ.
இப்போ கூகுள் குரோம் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை வந்து போயிட்டு இருக்கான்.
ம். ஆ.
இன்டர்நேஷனல் லெவல்ல இது முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது.
சரி, யாருக்கு விக்கலாம்னு சொல்லியிருக்காங்க?
யார்கிட்டயா வித்துடணும் அதை. நீங்க ரொம்ப மோனோபோலியா இருக்கீங்க, ஆண்ட்ராய்ட்லயும் நீங்க தான் இருக்கீங்க, ஆப் ஐபோன்லயும் வந்து உங்களோட கூகுள் குரோம்ல இன்ஸ்டால் பண்ணி விட்டுறீங்க, எல்லா இடங்களையும் நீங்க இருக்கிறது தவறா இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா. ம். ஓகே.
பாப்போம் கூகுள் என்ன பண்ண போறாங்கன்னு.
ம்.
இன்னொரு பக்கம் Ukraine ரஷ்யா வார் மிக மோசமான நிலையை வந்து எட்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த போர் இராணுவ நடவடிக்கைன்னு தான் சொன்னாரு Putin அந்த சமயத்துல. இப்ப ஆயிரம் நாட்களை கடந்து இந்த வாரம் வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப மோசமான நிலை எட்டியதுக்கு காரணம் இப்ப இருக்கிற அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தான்.
ம்.
நீங்க அமெரிக்கா கொடுக்குற அந்த லாங் ரேஞ்ச் மிசைல ரஷ்யா மேல பயன்படுத்தலாங்க அனுமதி எல்லாம் கொடுத்திருந்தாரு. உடனடியா ஜெலன்ஸ்கி அதை வந்து அமல்படுத்திட்டாரு. Putin என்ன சொன்னாருன்னா, இது வந்து எங்களை ப்ரோக்கெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, மோசமான விளைவுகளை ஏற்படுத்தணும்னு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அனுப்புனதா முதல்ல சொன்னாங்க. அப்புறம் Putin ஏ அதை வந்து மறுத்திருக்காரு. ஆர்சனிக் குண்டு அதை தான் நாங்க வந்து ஒரு மீடியம் ரேஞ்ச் மிசைலா ஒரு சூப்பர் சோனிக் ஏவுகணையா தான் நாங்க வந்து டெனிப்ரோ அப்படிங்கிற Ukraine நகரத்து மேல தாக்கம் நடத்திருக்கதா சொல்றாங்க. அதுக்குள்ள ஜெலன்ஸ்கி வாங்க வாங்க இவங்கெல்லாம் நிறைய குண்டெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க வாங்க வாங்கன்னு சொன்னப்ப யூரோப் சில நாடுகளும் சரி அமெரிக்காவும் சரி இல்லை இல்லை அவங்க வந்து மிடில் ரேஞ்சு தான் பயன்படுத்துறாங்க அந்த மாதிரி கொஞ்சம் ஜெலன்ஸ்கி அமைதிப்படுத்துறாங்க. பட் இருந்தா கூட Putin என்ன சொல்றாருன்னா, நேட்டோ நாட்டை சேர்ந்த எந்த குண்டாவது ரஷ்யா மேல விழுந்துச்சுன்னா நிச்சயம் அந்த நாட்டு மேல நாங்க வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்துவோங்க டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்னொரு ஒன்றரை மாசம் தான் இருக்கு.
அடுத்து ட்ரம்ப் வரத்துக்கு, ட்ரம்ப் வந்தாருன்னா இல்ல அமைதி பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறப்ப இது வந்து ஜோ பைடன் பண்றதான்னு சொல்லி ட்ரம்ப்போடைய மூத்த மகனே சொல்றாரு. எங்க அப்பா வரத்துக்குள்ளார மூணாவது உலக வார உண்டு பண்ணணும்னு ஜோ பைடன் நினைக்கிறாங்க, அதனாலதான் மாதிரிலாம் நடக்குது அப்படின்னாங்க.
ம்.
ஏன்னா இப்படிதான் வந்து அந்த அட்டாக் எம்எஸ் கொடுத்து அனுப்பிச்சு விட்டது ரஷ்யா மேல பயன்படுத்துறதுக்கு.
ம்.
இப்ப பிரான்ஸ், யூரோப் சில நாடுகளும் வந்து அந்த மக்களை எச்சரிக்கை விடுறது இல்லாம அந்த அதிபர்களும் அந்த தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வார பத்தி.
ம். ஆமா. வந்து மேக்ரான் வந்து ஏற்கனவே அந்த Putin வந்து அவரோட அணு ஆயுத கொள்கைகள்ல சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாரு. அணு ஆயுதம் இல்லாத நாட்டு மேலேயும் அணு ஆயுதம் பயன்படுத்துற மாதிரியான கொள்கையை மாத்திருந்தாரு. இப்போ ஒரு நாட்டுக்கிட்ட வந்து நியூக்ளியர் வெப்பன் இல்லைன்னா அவங்க நியூக்ளியர் வெப்பன் நா வச்சிருக்க நாடோட கூட்டு சேர்ந்திருந்தாங்கன்னா நாங்க அவங்க மேலேயும் பயன்படுத்துவோம், அதாவது Ukraine மேலேயும் பயன்படுத்துவோங்கிற ஒரு மிரட்டல் தான் Putin வந்து விடுத்திருந்தாரு. அதுக்கு எதிராக வந்து மேக்ரான் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து கொஞ்சமாவது இந்த விஷயத்துலயே நியாயமா நடந்துக்குங்க, நீங்க வந்து எல்லை மீறி போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இப்போ வந்து இது பிரான்ஸ் மட்டும் இல்லாம European countries எல்லாத்துலேயுமே ஒரு பதற்றமான ஒரு சூழல் தான் நிலவிட்டு இருக்கு.
ம். ம்.
அமைதி திரும்பும் அப்படின்னு பார்த்தா இது அடுத்தடுத்த நாடுகளுக்கு பரவிட்டு இருக்கிறது ஒரு பயமா தான் இருக்கு நமக்கு.
அதுக்குள்ள இன்டர்நேஷனல் கோர்ட்ல வந்து பிடி வாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க இஸ்ரேல் அதிபர் நெதன்யாவுக்கும் அவங்களுடைய முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர், அஹ், கெலாண்டுக்கும்.
ம். ம். ஆமா. அதே மாதிரி வந்து ஹமாஸ் தலைவருக்கும் இப்போ உள்ள தலைவருக்கும் பிடிவாரண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இதே தான் ரஷ்ய அதிபர் Putin உக்கும் போர்க்குற்றத்துல ஈடுபடுறாருன்னு இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் வந்து கொடுத்தாங்க. பட் எந்த பயனுமே இல்லாம தான் இருக்கு.
ம்.
இது வந்து அதுக்கு வந்து இப்ப நெதன்யாகு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. வேற நாடுகளுக்கு எங்க போனா அரெஸ்ட் பண்ணுவாங்களோ அங்க போகாம இருப்பாரு. போனா கூட அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிற சந்தேகம்லாம் வருது. ஏன்னா Putin வந்து இவ்வளவு நாள் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்காரு அந்த போரை.
ம்.
ஆஹ் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காசால நாற்பத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தாறு பேர் இதுவரையும் கொல்லப்பட்டிருக்கதா காசா சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைஞ்சு ட்ரீட்மெண்ட்டு கூட வசதி இல்லாம தான் இருக்காங்க. ஸோ ஒரு சோக நிலை தான் அங்க நிலவிட்டு இருக்கு.
அதான் நீங்க சொன்னீங்க, இன்டர்நேஷனல் அந்த கிரிமினல் கோர்ட்ல உறுப்பினராகவே இல்லையா இஸ்ரேல் அமெரிக்காவும், அதனால அவங்க சொல்லலாம் கேட்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஓகே, யார் சொல்லி தான் கேட்பாங்கன்னு தெரியல.
அடுத்தும் இன்டர்நேஷ்னல் லெவல்ல வைல்டு ஃபயரா ஒரு செய்தி பரவிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, அதானி குழும மோசடி. அவங்க வந்து அமெரிக்காலாம் போய் லஞ்ச புகாருக்கு அங்க போய் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான்.
ம்.
இதுல என்னன்னா, இப்போ அந்த அமெரிக்க புகார் கிளம்புனதுக்கு அப்புறம் கென்யா நாட்டுல வந்து ரெண்டு ஒப்பந்தங்களை ரத்து பண்ணியிருக்காங்க. அதானி குழுமத்தோட அந்த நாட்டு அரசு போட்ட ஒப்பந்தம். ஒன்று வந்து ஏற்கனவே நம்ம ஷோலெல்லாம் பேசியிருந்தோம், அந்த விமான விரிவாக்கம் பராமரிப்பு இதெல்லாம் வந்து அதானி குழுமத்துக்கிட்ட கொடுத்துருந்தாங்க கென்யாலன்னு.
ம்.
அப்பவே வந்து கென்யால அந்த விமான நிலையத்துல வேலை பார்க்குறவங்களாம் எதிர போராட்டம் பண்ணாங்க. இப்போ அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எரிசக்தி துறையோட சில ஒப்பந்தங்கள் வந்து அதானி குழுமம் போட்டிருந்தாங்க, அதையும் நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு கென்யா அதிபர் வில்லியம் ரூட்டோ வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய பின்னடைவா இருக்கு அதானிக்கு.
அதே மாதிரி இலங்கையிலையும் அதானி என்னென்ன ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருக்காங்கன்னு தூசி தட்டி எல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓ! அதையும் ரத்து பண்ண பாக்குறாங்களா?
தெரியல, போக போதான் தெரியும்.
ம்.
ஆனா அதானி பல்வேறு நாடுகள் முதலீடு பண்ணியிருக்காரா இல்லையா?
ம். ம்.
அதான் ராகுல் காந்தி சொல்றாரு, இந்தியாவில் இருக்கிற சட்டத்திட்டங்களை தான் மதிக்கவே கிடையாது, நடவடிக்கை யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அமெரிக்காவில போய் அதே வேலை பண்ணியிருக்காரு. அதானியை உடனே கைது செய்யணும், அவருக்கு உடந்தையா இருக்கிற செபி தலைவர் மாதவி பூரி புச் அவங்களையும் வந்து அந்த பதவியிலிருந்து நீக்கணும். ஆனா இதெல்லாம் செய்வாரா பிரதமர் அப்படின்னு கேட்டா செய்ய மாட்டாரு. ஆனா தொடர்ந்து இதை பத்தி நாங்க பேசதான் போறோம், நாடாளுமன்றத்திலையும் குரல் எழுப்புவோம் சொல்லியிருக்காரு. அப்ப என்ன நடக்க போகுது நாடாளுமன்றத்துலங்கிறது நமக்கு இப்பவே தெரியுது.
ம். ஆமா. நாடா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேணும்னுலாம் கேட்டிருக்காங்க. அதான் அதானியோட சௌக்கிதாரா இருக்காரு மோடின்லாம் சொல்லி காங்கிரஸ்லன்னு சொல்றாங்க. அவரை தான் பாதுகாக்கிறாருன்னு.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் வந்து அதானிக்கு எதிராக இவ்வளவு காட்டமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, காங்கிரஸோட நெருங்கிய கூட்டணியில இருக்கிற திமுக, திமுகக்கு எதிராக இங்கே உள்ள எதிர்கட்சியில ஒன்னான பாமக வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பாமக தலைவர் நிறுவனர் ராமதாஸ் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இந்த திட்டங்கள் ஒப்பந்தங்கள் பெறதுக்காக லஞ்சம் கொடுத்ததுல தமிழ்நாடு மின்சாரத்துறையோட பேரும் அடிபடுது. ஆந்திரா மின்சாரத்துறைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபா கொடுத்துருக்கதா அந்த இதுல விளக்கியிருக்காங்க. அமெரிக்க நீதித்துறையோட அந்த வழக்கிலே இருக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ அப்படிங்கறத சொல்லலைனாலும் ஏதோ ஒரு லஞ்சம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த குற்றச்சாட்டு இருக்கு. இதை வந்து தமிழ்நாடு அரசு விசாரிக்கணும், இதுல விளக்கமும் தரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
ஏன்னா செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சூரிய ஒளி சக்தி வாங்குற இதுல ஒப்பந்தத்துல தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்ப ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
அப்ப நேத்தா மின்சாரத்துறை அமைச்சர் சொன்னாரு, நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதானி குழுமத்துக்கும் தமிழ்நாடு அந்த மின்சார வாரியத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு.
ம். ம் சொன்னாரு.
அப்ப மின்சாரத்துறை அமைச்சர் சொல்றது உண்மைக்கு மாறா இருக்கா?
ஆஹ் அந்த கேள்வியை தான் ராமதாஸ் வைக்கிறாரு. அதோட இன்னொரு கேள்வியும் வைக்கிறாரு.
ம்.
இப்ப ஜூன்ல ஜூலை பத்தாம் தேதி ஒரு ரகசிய சந்திப்பு முதல்வர் வீட்டிலே நடந்தது. அங்க கௌதம் அதானியும் வந்திருந்தாரு. இந்த சந்திப்பு எதுக்காக, அதை பத்தின விளக்கத்தையும் தமிழ்நாடு அரசு சொல்லணும்னு கேட்கிறாரு. சொல்லுவாங்களா?
ம்ஹும்.
பார்ப்போம்.
ம்ஹும். பாப்போம்லாம் வேணாம்.
சரி.
ஏற்கனவே அதானி மேட்ரு எதிர்கட்சிக்கு வசமா சிக்கியிருக்கு. நாளைக்கு வந்து மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகுது. ஒரு நாள் கேப் விட்டு அப்படியே ஃபுல் ஸ்விங்ல போறாங்க திங்கக்கிழமை நாடாளுமன்றத்துல.
ம். ம்.
நாடாளுமன்றத்துல பதினாறு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படலாங்கிறாங்க. அந்த வகுப்பு திருத்த மசோதா, அதே மாதிரி தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழக மசோதா உள்ளிட்ட பதினாறு மசோதாக்கள்
ம். ஒரே நாடு ஒரே தேர்தல். அதான்.
அது எல்லாமே இருக்கு, நிறைய இருக்கு. பட்டியல் போட்டா அது பெருசா நீண்டுகிட்டு போகும்.
ஓகே. ம் சரி, இந்த மசோதாக்கள்லாம் கொண்டு வந்தா எதிர் வரிசையில உட்காந்துருக்க நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இன்னைக்கு வந்து கூட்டம்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் தவறாம கலந்துக்குங்க, முதலமைச்சர் தலைமையில ஒரு மீட்டிங் இருக்குன்னு இன்னைக்கு நம்ம இப்போ ஷோ பப்ளிஷ் ஆகுற டைம்ல அறிவாலயத்தில் நடந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா அதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த வக்பு வாரியம், ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் எதிரில் இருக்கவங்க என்ன சொன்னாலும் என்ன பாயிண்ட்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அதானி பத்தி பக்கத்துல உள்ளவரையும் பேசுவாரு, அதுக்கு என்ன பாயிண்ட் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
சரி, ஓகே. அ திமுக இந்த மாதிரியான எல்லா கட்சிகளும் நாடாளுமன்றத்துக்கு தயாராகிட்டு இருக்கும்போது ஆம் ஆத்மி மட்டும் வேற ஒரு விஷயத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
ஏன் அங்க எம்பி இல்லையா?
எம்பி இருந்தாலும் என்ன பண்றது, கட்சியில ஒவ்வொரு ஆளா பிஜேபி பக்கம் போயிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்துலதான் இருக்காரு. எம்பிக்கள் இருக்காங்க, இருந்தாலும் அவர் வேற ஒரு வேலையில பிஸியா இருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஹ், தொடக்கத்துல டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது.
ம்.
எழுபது தொகுதிகள் இருக்கு. அதுல பதினோரு தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு.
ம்.
இந்த பதினொன்னுலயும் ஆறு பேர் வந்து பாஜக காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க தான். அதிகமா வேற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
ஓகே, இப்பயே தயாரிக்காருன்னு தெரியுது.
ம்.
நாடாளுமன்றத்துலாம் நல்லா கோட்டை விட்டுருக்காரு.
ம்.
பட் நம்ம இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கணுங்கிற முயற்சியில் இருக்கார் அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த தேர்தல் வந்தாலே வேலை வாய்ப்புலாம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்லாம் சொல்றாங்கல்ல.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஊபி டெஹ்ராடூன்ல நூத்தி முப்பத்தி மூணு ராணுவ பணியிடங்களுக்கு ஆஹ் நாங்க வேலைக்கு எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சுமார் பதினெட்டாயிரம் பேர் அங்க குழுமியிருக்காங்க. ஆஹ் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், ஊபி, நிறைய மாநிலங்கள்ல இருந்து வந்து குழுமிருக்காங்க இளைஞர்கள்.
ஓ!
நூத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு பதினெட்டாயிரம் பேரும் அந்த ரேஷியோ நம்மளால நினைச்சோட பார்க்க முடியல. அவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்காங்களாங்கிறதுக்கு பேர் ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம்.
ஏன்னா தொடர்ந்து வேலை இல்லாம இருக்கிறப்ப அந்த இளைஞர்கள் பாதை மாறி போக வேண்டிய சூழலும் இருக்கு.
ம்.
அதெல்லாம் அரசாங்கம் வந்து கருத்துல கொள்ளணும். இளைஞர்கள் வேலை வாய்ப்பு, பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுங்க, அதை பத்தி செயல்படுத்துங்க அப்படின்னு பார்த்தா குஜராத்ல பூபேந்திர பட்டேல் சிஎம் நேற்று வந்து சபர்மதி ரிப்போர்ட் அந்த படத்தை வந்து பார்த்துட்டு ரிவ்யூ எல்லாம் சொன்னவரு மாநிலத்திலிருந்து வரி விலக்கெல்லாம் கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு.
ம்.
இது அஞ்சாவது மாநிலம், ஏற்கனவே நாலு மாநிலம் கொடுத்துருவாங்க இந்த படத்துக்கு.
ம்ஹ்ம். ம்.
ஹரியானா, ராஜஸ்தான், அதற்கு பிறகு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஊபி அப்படின்னு.
ம். ம்.
இப்போ இந்த லிஸ்ட்ல குஜராத்தும் இப்ப இணைஞ்சிருக்கு.
ம். குஜராத் இப்பதான் இணையுதா? கோத்ரா சம்பவம் நடந்தது. அ பிரதமர் மோடி அந்த டைம்ல முதல்வரா இருந்ததெல்லாம் அங்கதான். அ.
ஆமா, இப்ப ஆல்ரெடி முதல்வர் இப்பதான் ரிவ்யூ கொடுக்குறாரு.
ம்.
பிரதமர் முன்னாடியே ரிவ்யூ கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு போனார் ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு.
ம்.
அதற்கு பிறகு உள்துறை அமைச்சர் ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு.
ஓகே. அந்த முன்னாள் முதல்வர் ஆனந்தி பென் பட்டேல் இப்ப யூபில கூட இதுவா இருக்காங்களா ஆளுநர். அவங்க ரிவ்யூ குடுக்கலையா?
அவங்க வந்து வேற விஷயம் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபிளைட் கண்டுபிடிச்சது Wright Brothers கிடையாது.
இல்ல அதே மாரி இத பார்த்துட்டு ரயில் கண்டுபிடிச்சது யாருன்னு சொல்லலையா? சரி, ஓகே.
ம்.
அ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சிஏஜி சிஏஜி அறிக்கை வந்து போன ஆண்டு வந்து பெரிய அதிர்வலை ஏற்படுச்சு. அதுக்கப்புறம் இப்ப அடங்கி தான் இருக்கு. அதை பத்தி யாரும் பேசுறது இல்ல. அ இப்ப அந்த சிஏஜி மத்திய தணிக்கை குழுவோட தலைவரா வந்து ஒருத்தரை புதுசா நியமிச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவருக்கான பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. சஞ்சய் மூர்த்தி அப்படிங்கிறவர், இவர் ஆந்திராவை சேர்ந்தவர், அ ஹிமாச்சல் ஐஏஎஸ் கேடரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அவர் பதவி ஏற்றிருக்காரு. அடுத்த சிஏஜி அறிக்கை எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் நேற்று பழனிக்கு போய் முருகனை தரிசனம்லாம் பண்ணிக்கிட்டு அங்க இருக்கிற கட்சிக்காரங்கிட்ட எல்லாம் பேசினாரு. முதல்வர் கனவும் எனக்கும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியை நினைவு கூர்ந்து சொன்னாரு.
ம்.
அது எனக்கு ஆசை கிடையாது, எளிய மக்களும் அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னவர். பழனிக்கு ஏன் வந்தேங்கிறதையும் அங்க பேசியிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து கட் பண்ணா அதிமுக, அதிமுகல பயங்கர அடிதடி சண்டையெல்லாம் டபிள்யூ டபிள்யூ எஃப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள் முன்னாடியே.
இப்பதான் இன்டர்வலுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபைட் சீனோட.
ஆமா, கள ஆய்வு பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருந்தாரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
நிறைய முன்னாள் அமைச்சர்கள் கட்சியாரெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன குறைகள்லாம் சொல்லுங்கன்ட்டு. குறைகளை நாங்க சொல்றது மட்டும் இல்ல, அந்த செஞ்சே காமிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தா வாங்கிக்க
ஒரு பஞ்சு இறங்கி அடிச்சிருக்காங்க. கல
கன்னத்துல சப்பு சப்புன்னு விடுறாங்க. வேலுமணி முன்னாடியே அடிச்சுக்கிறாங்கப்பா.
ச- சரி, இந்த இதெல்லாம் என்னன்னு எழுதுவாங்க கள ஆய்வுல? அஹ் கள இந்த மாதிரி ஆய்வு பண்ண
மாவட்ட செயலாளரும் கொள்கை பரப்பு செயலாளரும் மாறி மாறி தாக்கி கொண்டனர்.
அடிச்சு காட்டியிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கோம்னு எடப்பாடிட்ட போய் சொல்லுவாங்க.
ஆமா, நெல்லையில கலாய்வு பண்றப்ப ஏன் என் கட்சிக்காரங்கெல்லாம் சரியா வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரி டாபிக் வந்தப்ப கொள்கை பரப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் கணேஷ் ராஜா மேலேயே புகார்லாம் கொடுத்திருக்காரு.
அதான். ம்.
உடனே கொள்கை பரப்பு செயலாளர் ஆதரவு ஆட்கள் எங்க தலைவர் மேலேயே புகார் சொல்லியான்னு சொல்லிட்டு அவங்க சப்பு நடிக்க இவங்க சப்பு நடிக்க ஒரே போர்க்களம் ஆயிடுச்சு அந்த ஏரியா.
ம். அதான். ம். மாவட்ட செயலாளர் மாவட்டத்துல ஒழுங்கா வேலை பார்க்கறது இல்லைன்னு இவங்க தரப்பு சொல்ல, கொள்கை பரப்பு செயலாளர் கொள்கையெல்லாம் பரப்புறதே இல்லை அப்படின்னு சொல்ல, கடைசியில என்ன கொள்கை நமக்குன்னு கேட்டு கன்ஃபியூஸ் ஆகி அங்க நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வேலுமணி இந்த மாதிரிலாம் அடிச்சுக்க கூடாது, நம்ம ஒரு கட்டுக்கோப்போட இருக்கும் நம்ம இயக்கம் எப்பவுமே, அதை அப்படியே வழி நடத்துங்க, பேசி தீர்த்துக்குங்க எதா இருந்தாலும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, அதிமுக தாரக மந்திரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மூன்றுமே இன்னைக்கு நிலையில காற்றில் பறந்ததை நாம் அனைவரும் பார்த்தோம்.
ம். கண்ணியம், கட்டுப்பாடு. ஆமா. சரி, இப்ப வந்து இன்னொரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அஹ், திண்டுக்கல் சீனிவாசன் அவர் வந்து போயிருக்காரு ஆய்வு பண்றதுக்கு. அவர் அந்த கூட்டத்துல என்ன ப- சொன்னார்னா, நம்ம கடவுள் இருக்கான் குமாரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு ஒரு தருணத்துல.
ம்.
எப்ப அப்படின்னா, அந்த கூவத்தூர்ல எல்லாரும் அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, இல்ல எல்லாரும் இருந்தாங்கல்ல, அந்த டைம்ல வந்து என்ன நடந்திருக்கு, அந்த டைம்ல என்ன நடந்திருக்குன்னா, அஹ், நாளை மறுநாள் நான் முதல்வராக பதவி ஏற்க போறேன்னு சசிகலா அறிவிச்சிருக்காங்க.
ம். கரெக்டா தான் சொல்றீங்க. ஆ, சொல்லுங்க.
அப்ப இவர் நினைச்சிருக்காரு, ஐயோ மறுபடியும் இந்த குடும்பத்துக்கிட்டே கட்சி மாட்டிக்க போதா அப்படின்னு சொல்லி நினைச்சாராம்.
ம். ம்.
மறுபடியும்னா ஏற்கனவே ஜெயலலிதா இருந்த போதும் அந்த குடும்பத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்துக்குங்கிறத ஒத்துக்கிட்டாரு, பதிவு பண்றாரு.
பதிவு பண்றாரு.
அதுக்கப்புறம் நாளை மறுநாள்னு சொன்னோம்னா என்ன பண்றதுன்னு இவங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலையில ஒரு தீர்ப்பு வந்துச்சாம், நாலு ஆண்டுகள் சிறை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் உணர்ந்திருக்காரு தெய்வம் இருக்கு, அதுவும் நம்ம பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் எடப்பாடியார் சிறப்பான ஒரு ஆட்சியை நாலு ஆண்டுகள் கொடுத்திருக்காரு.
ம்.
ஆஹ் அந்த டைம்ல வந்து பன்னீர்செல்வம் உட்கார்ந்து இருந்தாராம். அப்ப தினகரன் பக்கத்துல போய் உட்கார்ந்து கையெழுத்து போடுங்க போடுங்க ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி போட சொன்னாராம். அதெல்லாம் வந்து அவங்க தான் துரோகம் பண்ணாங்க, ஆனா நாங்க துரோகம் பண்ணோம்னு பன்னீர்செல்வம் எல்லா பக்கமும் சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு.
ம். இதுல என்ன தெரியுமா ட்விஸ்ட், அந்த கூவத்தூர் நடந்தப்ப சசிகலா ஒரு பேட்டி தராங்க.
ஆஹ் ம்.
அந்த பேட்டியில தான் எடப்பாடி பழனிசாமி வருவாரு.
ஆஹ்
அதுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு திண்டுக்கல் சீனிவாசன் தான். மைண்ட் வாய்ஸ் யோசிச்சு பாரு,
என்னை தாண்டி தான் நீங்க அங்க போயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு.
சசிகலா என்ன நினைச்சிட்டு பாரு, நல்ல வேலை நீங்க சிஎம் ஆகல, இவரு கூட தவழ்ந்தவரை கூட ஆயிட்டு போகட்டும், அதுல எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆஹ் ஆஹ் ஆமா. அதுலயும் வந்து என்ன சொல்றாரு, எடப்பாடியார் வந்து ஒருங்கிணைப்பாளரா இருந்திருக்காராம் அம்மா இருந்தப்பயே. அப்ப ஒருங்கிணைப்பாளர்ங்கிற பதவி இல்லைனாலும் அமைச்சர்களை ஒருங்கிணைக்கிற பதவியே அம்மா வந்து எடப்பாடியாருக்கு தான் கொடுத்திருக்காரு.
அப்புறம் ஏன் லாஸ்ட் பெஞ்சில் நின்றுட்டு இருந்தாரு?
அதான் அந்த அங்க இருந்தா தானே ஒருங்கிணைக்க முடியும், யார் யார் இருக்காங்கன்னு பார்த்து.
ஐவர் குழுன்னு ஒண்ணு இருந்துச்சு இப்போ, அதுல நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்ட அஞ்சு பேர் அதுல இருந்தாங்க.
ஆ. ஆமா.
அது அஞ்சு பேர் லிஸ்டோட எடப்பாடியார் பேர்லாம் இல்ல.
ம்.
சரி, திண்டுக்கல் சீனிவாசன் இப்ப எடப்பாடியார், எடப்பாடியார் ஐயா, இப்ப மேபி எடப்பாடியார் வந்து இன்கேஸ்க்கு ஏதாவது கோஷ்டி நடந்து வெளியே இருந்துச்சுன்னா அப்புறம் ஏதாவது வேற ஒண்ணு சொல்லுவாப்புல திண்டுக்கல் சீனிவாசன்.
எல்லாம் சரி. சொல்லுவாரு. ம்.
அதிமுக அடிச்சுக்கிட்ட மாதிரி பாஜக கைகலப்பெல்லாம் ஆகல, ஆனா ஒரு மாதிரி டஃப்பான ஒரு மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு நேத்து.
ம். ஓகே.
மையக்குழு கூட்டம்.
ம்.
எதுக்காக இந்த கூட்டம் அப்படின்னா, செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடி பேரை கட்சியில் இணைக்கணுங்கிற ஒரு கொள்கை முடிவு எடுத்து,
அத்தனை மிஸ்டு காலா?
மிஸ்ரால் இல்ல நேரடியா உறுப்பினர் சேர்க்கை தான்.
அப்படியா?
ஹெச் ராஜனால தமிழ்நாடு முழுக்க பயணம் மேற்கொண்டிருக்காரு. அந்த விஷயமே நமக்கு தெரியாது பாரு.
எங்க எங்க போனாருன்னு தெரியலையே.
ஆனா ஒரு கோடியை டார்கெட் பண்ண முடியல, இருபது லட்சம் தான் டார்கெட் பண்ண முடிஞ்சிருக்கான். அதுவே நமக்கு அதிர்ச்சியா தான் இருக்கு, அது எப்படி இருபது லட்சம் அப்படின்னு.
எது? இருபது லட்சம். ஆ.
இதுக்காக மையக்குழு கூட்டத்தை வந்து கூட்டிட்டாங்க. நேற்று வந்து ரெண்டு மாநில கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், அதே மாதிரி தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன், தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், அதே மாதிரி துணை பொறுப்பாளர் சு சுதாகர் ரெட்டி, கருநாகராஜன்.
ம். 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 இது எல்லாமே வெளிநா வெளி மாநிலத்துல இருந்து இம்போர்ட் பண்ணி இங்க இறக்குன மாதிரியே இருக்கு. ஆ.
ஆமா, இருபது லட்சம் ஏன் டார்கெட்? இருபது லட்சம் தான் நம்மளால அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு, ஜஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட்.
ம்.
மேலிடத்துக்கு என்ன சொல்ல போறோம்னு மேலிட பொறுப்பாளர் கேட்க வானதி சீனிவாசன் வந்து இல்ல இல்ல எங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் வேலையே செய்யறது கிடையாது, நிறைய ஏரியாக்கள் இது வரைக்கும் பூத் கமிட்டி அமைக்கல, வேலை செய்யாத மாவட்ட செயலாளர் நீங்க தூக்கணும், இந்த நாடாளுமன்ற தோல்வி காரணம் நிறைய பாஜக காரங்க வேலை வேலை செய்யாதான்னு சொன்ன உடனே குறுக்கிட்டு இல்ல இல்ல அதிமுக கூட்டணி இல்லாதனாலதான் நம்ம தோத்து போயிட்டோம், இல்லாட்டி நம்ம ஜெயிச்சிருப்போங்கிற மாதிரி சில பேர் கருத்துக்கள்லாம் வந்து சொல்ல, முக்கியமா கூட்டணி பேச்செல்லாம் பேச்சுவார்த்தை வந்திருக்கு.
ம்ஹும். ம்.
உடனே கரு நாகராஜன் தலைவர் வந்து இதெல்லாம் பேசி அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு இருக்காரு.
ம். யாரு?
இந்த தலைவர் எக்ஸ் IPS ரெண்டில் இருக்கிறவரு, அவர் தலைவர் டேரக்டா ரிப்போர்ட் போட்டு கொடுத்துட்டு இருப்போம், தலைவா நீ வர்ற வரையும் மத்த கூட்டணிலாம் நீங்க தான் தலைவா.
ஓ, அவரா? அங்க இருக்கவரா? லண்டன்ல இருக்கவரா? சரி சரி. ஃபோன் கால்ல தான் இல்ல ஆன் பண்ணியே வச்சிருந்திருப்பாரு போன்ல. அவர் அங்க இருந்து கேட்டுட்டு இருப்பாரு. ஆடியோ வரும், லீக் ஆகும்.
ஏன்னா லண்டன் போனப்ப அழுதுகிட்டு இருந்தா யோசிச்சு பாரு.
ஆ, என்ன அழுக அழுதுட்டு இருந்தாரு. சரி சரி, அவரோட முன்னாள் தலைவர் மையக்குழு கூட்டத்துல கலந்துக்கிட்டாரா?
வந்துருவாருங்கிறாங்க அந்த ஒரு வாரத்துல.
சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் கலந்துக்கல.
சுப்ரீம் ஸ்டார்லாம் இல்லப்பா,
சரி, ஓகே.
பாஜக இணைஞ்சிட்டாரே தவிர ஒரு ஆர்வ பிரகாட்சி டெவலப் பண்ணணும்னு.
ம். அதானே நைட் ரெண்டு மணிக்கு அடுத்து கனவு வரும். அப்ப வந்து டெவலப் பண்ணுவாரு.
என்ன சின்ராசு இப்படி இருக்கீங்க?
<laughs> சரி, இன்னொரு செய்தி வந்து இந்த போலி அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ச்சியா குஜராத் அந்த சீரீஸ் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம். அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
அந்த இதுல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு போலி ஆவணம் தயாரிச்சு ஒரு மோசடி நடந்திருக்கு. சரி, யார் இதை பண்ணியிருப்பான்னு தேடி பார்க்கும்போது அந்த குஜராத் மாடலை அடிக்கடி பாராட்டிக்கிட்டு இருந்த பாஜகவோட விவசாய அணி மாநில துணைத் தலைவர் கோவிந்தன் தான் அதை பண்ணியிருக்காரு.
ம்
இவர் வந்து திருச்சி ஸ்ரீரங்கம்ல ஒரு நிலம் இருந்திருக்கு, ஒரு பதினேழு ஏக்கர் தோட்டம் இருந்திருக்கு.
அதோட ஓனர் வந்து ரங்கசாமி அப்படிங்கிறவர். அவர் சென்னையில இருக்கிறனால நீங்க கொஞ்சம் பாத்துக்குங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த கோவிந்தனும் அவரோட மனைவி கீதாவும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இடையில தேவராஜன் ஒருத்தர் உள்ள வந்திருக்காரு. அவர்கிட்ட இவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி விற்கணும், ஆவணம்லாம் ரெடியா இருக்கு, யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னா, ஏன் நானே வாங்கிக்கிறேனே அப்படின்னு சொன்னோன்னா அவர்கிட்ட சரி நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ல பணம் கொடுங்கன்னு நாலு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சுருட்டியிருக்காரு.
ம்.
சுருட்டிட்டு இந்த போலி ஆவணத்தை வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இதெல்லாம் போலியான டாக்குமெண்ட், இவரோட நிலம் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இப்போ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அந்த கோவிந்தனும் அவரோட மனைவி கீதாவும் வந்து கைதாகியிருக்காங்க.
ம்.
ம்.
எனக்கு ஒண்ணு ஒண்ணு புரியல.
ம்.
அஹ் முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அரசியல்ன்ட்டு.
ம்.
ஆனா நிறைய செய்திகள் பாக்குறப்ப எல்லாம் இந்த மாதிரி பண்றவங்க ஒரே கட்சி சேர்ந்தவங்களாவே இருக்காங்களே, இதெல்லாம் தலைவர் தெரிஞ்சு என்ன ஆகுறது?
ம். அதான் லண்டன்ல இருந்து வந்தோன்னே அதிரடி நடவடிக்கை எடுப்பாருன்னு அவரோட பக்கத்துல நின்னு போட்டோ எல்லாம் எடுத்திருக்காரு கோவிந்தன், இந்தாங்க ஓடிங்கன்ட்டு.
அந்த தலைவர் இல்லப்பா, மோடி சொல்றேன் நானு.
ஆனா வந்து இப்ப இந்த நிலைமையில இருக்கு.
இப்ப அது கூட இருக்கவங்க எல்லாரும் மாட்டுறாங்களே. இப்ப மோடி தெரிஞ்சா வருத்தப்படுவார்ல.
ஆஹ் போட்டோல வரவங்கெல்லாம்
இப்பதான் அவரோட நண்பர்னு சொல்ல போற அதானி சிக்கினாரு, இப்ப கோவிந்தன் வரைக்கும்.
அவரோடயும் போட்டோ எடுத்திருக்காரு. போட்டோ எடுக்கிறவங்கலாம் சிக்குவாங்களான்னு தெரியலையே.
இப்போ அங்கிருந்து இங்க வரைக்கும் நீ போட்டோ எடுத்திருக்கியா?
நான் தூரத்துல இருந்து தான் பாத்திருக்கேன் அவரை.
இப்ப நேர்ல பாத்திருக்கியா?
ஆமா, அந்த கூ சென்னைக்கு தான் வராரு அப்பப்ப, கை காட்டிட்டு ரோட் ஷோ எல்லாம் பண்ணுவாரு. மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்துல அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி உள்ளிட்ட ஒரு பத்து கிராமங்களை சேர்ந்த ஒரு ஐயாயிரம் ஏக்கர் நிலத்துல வந்து டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்கலான்னு ஒரு ஒப்பந்தத்தை வேதாந்தா குழுமம், இந்த தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்லாம் வச்சிருந்தாங்கல்ல, அந்த குழுமத்தோட துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க்ஸ்ங்கிற நிறுவனம் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கதா ஒரு செய்தி வந்து வெளியாச்சு. இதை கேட்ட அந்த பக்க பகுதி மக்கள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போயிருக்காங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க, இங்கிருந்து டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம வளம் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போயிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அரசுகிட்ட அவங்க என்ஓசி வாங்கணும், மத்திய அரசு மத்திய அரசு தான் இந்த ஏலம் விட்டு இந்த ஒப்பந்தத்தை கொடுத்ததா சொல்றாங்க, நம்ம கிட்ட வாங்கணும், அந்த மாதிரி எந்த அனுமதியும் கேட்டு வரல, அதனால நீங்க பயப்பட வேணாம் அப்படின்லாம் சொன்னாலும் அந்த மக்கள் வந்து வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க வந்து அச்சத்தோட தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து மீட்டிங்லாம் நடத்தியிருக்காரு. இதுக்கிடையில பொன்முடி வனத்துறை அமைச்சர் வந்து அந்த அரிட்டாப்பட்டி அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு பல்லுயிர் மண்டலமா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த இதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, கவலைப்படாதீங்கன்னுலாம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரோட விவசாயிகள்லாம் வந்து ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. சு வெங்கடேசனும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. மத்திய அரசு இந்த மாதிரியான விஷயத்த மதுரையில பண்ணவே கூடாது அப்படிங்கிறதான் சொல்றாரு.
ம்.
இது சூழலியலுக்கு பெரிய ஆபத்து அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆக்சுவலி இது என்னன்னா, மத்திய மாநில அரசும் சேர்ந்து ஒண்ணு பண்றாங்க அந்த மக்களுக்கு எதிராங்கிறாங்க. பட் போக போக தான் தெரியும் மாநில அரசு இதுல உடந்தையா அப்படின்னு பார்ப்போம்.
ம். ம்.
Seeman ரஜினிகாந்தை வந்து மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணிட்டு நான் வெளிப்படையாவே சொல்றேன், ரஜினிகிட்ட நான் வந்து அரசியல்லாம் பேசினேன் அப்படின்னு.
ம்.
பட் ஆனா திமுக பாருங்க மறைமுகமா வந்து பேசுவாங்க. இது வரைக்கும் என்ன பேசுனாங்கிறத வந்து சொல்ல முடியுமா அவங்கனால? சம்மதி மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிறாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பிரதமர் மோடியும்.
ம்.
அண்ணன் வந்து அப்படி கொளுத்தி விட்டு போயிருக்காரு. அது வேற என்ன சொல்றாருன்னா, சங்கி சங்கினா என்னன்னு தெரியுமா?
ம்.
சங்கினா சக தோழன் நண்பன் அர்த்தம் அப்படின்ட்டு இருக்காரு. அஹ் நீங்க வந்து என்னைய திமுகவை எதிர்த்தாலே சங்கி சங்கினா நாங்க சங்கி தான் பெருமையா சொல்லிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆனா ஏற்கனவே அண்ணன் வந்து சங்கின்னு என்னை யாராவது சொன்னீங்க அப்படின்னு செருப்பெல்லாம் எடுத்து காட்டியிருக்காரு ஒரு கூட்டத்துல. ஸோ ரெண்டுத்தையும் போட்டு காட்டி அண்ணன் வந்து இப்படி மாறிட்டாரு, ரஜினியை வச்சு ஓட்டெல்லாம் சேர்க்க பாக்குறாரு, விஜய் வந்து அஹ் வந்திருக்கிறதுனால ஏற்கனவே ரஜினியை மராத்தியர் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு, இப்போ வந்து விஜய்க்காக இங்கெல்லாம் போறாருங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கு.
ம். ம்.
ஆனா அரசியல் தான் பேசுனேன்னு சொல்றாரு அண்ணனே.
ஓகே, ஆனா விஜய் இந்த யங்ஸ்டர்ஸை குறி வைக்கிறாரு.
ம்.
ரஜினி கிட்ட போனா ரஜினியோட ஆடியன்ஸுங்கிறது பொதுவா சொல்லுவாங்க. ஏய்
இல்ல இல்ல ரஜினியோட ஆடியன்ஸ்னு பாத்துக்கிட்டேன், நீங்களே ஒத்துக்கிறீங்களே அப்படிங்கிறதான்.
ஏடா வயசானவங்கிறீங்களா?
சரி ஓகே, அது அண்ணன் ஏதோ கணக்கு போடுறாரு.
சரி ஓகே. ஆனா என்னன்னா Seeman ஆதரவு கொடுத்திருந்தாரு நடிகை கஸ்தூரிக்கு.
ம். ம்.
அஹ் ஜாமீன்லாம் வந்து கிடைச்சிருக்கு. நேத்து வந்து
ஆதரவு கொடுத்ததுனால கிடைக்கல, நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க.
அந்த கனெக்ட் எடுக்கிற நான் நீதிமன்றம் கொடுத்ததுனால ந-, நவம்பர் இருபத்தி ஒன்பது வரையும் கஸ்டடின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி,
இப்ப நேத்து மாலையே வந்து புழல் பெண்கள் சிறையிலேருந்து வெளியே வந்தாங்க கஸ்தூரி. அவங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றிலாம் சொன்னாங்க.
வந்தவங்களுக்கு பொன்னாடை. ஆமா, அந்த பத்து பேர் வந்து பொன்னாடை பொருத்துனாங்க பாத்தீங்களா, ஆதரவு கொடுத்தவங்க.
ஆமா, தஞ்சாவூர்ல எப்படி பள்ளிக்கூடத்துல புகுந்து ஒரு கொலகாரன் வந்து தமிழாசிரியை வெட்டி கொன்னானோ அதே மாதிரி ஒரு சம்பவம் ஓசூர்ல நீதிமன்ற வளாகத்திலேயே வந்து நடந்திருக்கு. ஆஹ் என்ன காரணம் அப்படின்னா, கண்ணன்கிற ஒரு வழக்கறிஞர் ஒரு மூத்த வழக்கறிஞர்கிட்ட அசிஸ்டண்டா வந்து பணியாற்றிட்டு இருந்திருக்காரு. அதே வழக்கறிஞர்கிட்ட ஒரு பெண்ணும் பணியாற்றி இருந்திருக்காங்க. அவருடைய கணவர் தான் ஆனந்தகுமார். இந்த கண்ணனுக்கும் ஆனந்தகுமாரோடைய மனைவிக்கும் தொடர்பு ஏற்பட்டதா வந்து சொல்றாங்க. ஆனந்தகுமார் அதை கண்டிச்சிருக்காரு. கண்டிச்சது மட்டும் இல்லாம ஒரு பஞ்சாயத்தும் வச்சிருக்காங்க. அந்த மூத்த வழக்கறிஞர்கிட்டையும் சொல்லி இந்த மாதிரி பேச விடக்கூடாது இவங்க ரெண்டு பேரையும்லாம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஓகேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டே வந்து பேசியிருக்கிறதா சொல்றாங்க. அதனால கடுப்பாகி போன ஆனந்தகுமார் அடுத்த நாள் வந்து கண்ணனை சராமரியா வெட்டிட்டதா வந்து சொல்றாங்க. இது நிறைய பேர் ஏன் நீங்க இதை பத்தி எல்லாம் பேசலாம்னு கேட்டாங்க. பொதுவா திருமணத்தை மீறிய உறவு இந்த மாதிரி கொலையெல்லாம் பேச ஆரம்பிச்சா அது தொடர்ந்து அவ்வளவு விஷயம் நாட்டுல வந்து நடந்துட்டே தான் இருக்கு. தவிர்த்துறது நல்லதுன்னு நம்ம வந்து நினைப்போம்.
ம்.
நீங்க நீதிமன்றமும் கருத்தெல்லாம் சொல்லிடுவாங்க இந்த விவகாரத்துல.
ம். ஆமா. என்ன அப்படின்னா, அகில இந்திய பார் கவுன்சிலோட துணைத் தலைவர் வழக்கறிஞர்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு முறையீடு பண்ணியிருந்தாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல. அதை எடுத்துக்கிட்ட தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து தொழில் போட்டி காரணமாக நடக்கல, இது வந்து ஒரு பர்சனல் விஷயமா தான் போயிருக்கு அப்படிங்கிறதுனால அதை வந்து எடுத்துக்க வேணாங்கிற மாதிரி அவரோட கருத்து. அதை தாண்டி வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் போய் பாதுகாப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு இயலாத காரியம் அப்படிங்கிறதும் அவரோட கருத்துல சொல்லியிருக்காரு தலைமை நீதிபதி.
இந்த வருஷம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சே பதினோரு மாசம் முடிய போகுது.
சரி, இன்னும் ஒரு மாசம் இருக்குது இருக்குதுல, யோசிப்போம்.
உலகத்துல கஷ்டமான விஷயம் எதுன்னா,
நமக்கு யாராவது அட்வைஸ் பண்றப்ப வர சிரிப்பை அடக்கிட்டு சீரியஸா மூஞ்சியை வச்சுக்கிற மாதிரியே நடிக்கிறது தான்.
புரிஞ்சுக்க மச்சான், ஓடிடில மெய்யழகன் பார்த்துட்டு தஞ்சாவூர் போகணும்னு எல்லாம் ஃபீல் பண்ணாத.
உனக்கு சொந்த ஊர் கோயம்புத்தூரு அப்படின்றாங்க. யார்ல நீ?
கல்
கல்யாண சீடி விக்கிறவன் தானே அப்படின்னு நெட்ஃபிளிக்ஸ பார்த்து கேட்கறாங்களாம்.
இல்ல, நிறைய பேர் இப்ப சொல்றாங்களாம், அஹ் என்னோட கல்யாண சிடி இருக்கு, வாங்கிட்டு ஒரு ஒரு லட்சம் கொடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு.
ஆ. ஆமா.
நானும் கொடுக்க தயார், அவரும் கொடுக்க தயார்.
ஆ.
நெட்ஃபிளிக்ஸ் ஏதாவது பார்த்து பண்ணீங்கன்னா,
போடதான் அவங்க தயார் இல்ல. அவங்க நயன்தாராக்கு மட்டும் தான் பண்ணுவாங்க.
என்னப்பா சொல்ற
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண்?
ம்.
இன்னைக்கு யாருக்கு விருது கொடுப்போம்?
விருதா? யாருக்கு யாருக்கு குடுக்குறது? டக்குன்னு கேட்டீங்க. நெறைய பேசணுமே. அ.
நிறைய இருக்குல்ல.
ஆ.
Putin ல ஆரம்பிச்சு, நெதன்யாகுல ஆரம்பிச்சு, அதானில ஆரம்பிச்சு, மோடி ஆரம்பிச்சு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி, Seeman.
ஆ அங்க தான் முடிச்சிருக்கோம்.
ஆமா, அதனால என்னன்னா, வேலுமணி முன்னாடியே கலாய்வு பண்ண உத்தரவு போட்ட எடப்பாடி பழனிசாமி அவருடைய நபர் முன்னாடியே கட்சியாரன் அடிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் Seeman வந்து வேட்டையினை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு, அடுத்து வேட்டைக்கு தயாராக போற அரசியல் வேட்டைக்குங்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் அடுத்த வேட்டைக்கு நானும் தயாராகிட்டு தான் இருக்கேன்ட்டு எடப்பாடி பழனிசாமியும் கலாய்வு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
ஆனா ரெண்டு பேருக்கும் சேர்த்து வேட்டைங்கிற விருதை கொடுத்துடலாம்.
ஓகே. ஹண்டர் வாக்குகள அறுவடை பண்றாங்களான்னு பார்ப்போம்.
ஆமா, ஏன்னா அதிமுக கட்சியை வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க சண்டே மூலியமாக.
ம். ம். ம்.
சரி, அதனால வந்து வேட்டைங்கிற விருதை எடப்பாடி பழனிசாமிக்கும் சீமானுக்கும் கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி. Vikatan Play வேட்டை நாய்கள் கேளுங்க.
நன்றி.
இன்னைக்கு காலையில நான் கேட்டேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பர்சனலா.
ம்.
அதனாலதான் நான் டீம்கிட்ட கேட்டுட்டு நான் வந்து பேசினேன். நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.